வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டு உள்ளது. விஜயின் தவெக மாநாட்டுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட முப்பத்து மூன்று நிபந்தனைகளை மீண்டும் சுட்டிக்காட்டி காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. அவற்றில் பதினேழு நிபந்தனைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட காவல்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்று மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் முப்பத்து ஐந்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. பல்வேறு சுரங்க பாதைகள் மழை நீரால் மூழ்கின. பின்னர் மாநகராட்சி ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு நீரை வெளியேற்றியதும் போக்குவரத்து சீரானது. ஆவடி அம்பத்தூர் வானகரத்தில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவானது. எஸ் பி பாலசுப்ரமணியம் திரை உலகிற்கு ஆற்றிய சேவையை போற்றும் வகையிலும் சிறப்பு சேர்க்கும் வகையிலும் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் மெயின் ரோட்டிற்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயரிடப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதற்கு எஸ் பி பி சரண் நன்றி தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்மூடித்தனமாக தாக்குவதும் தங்களை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாக்கியதாக கூறி என்கவுண்டர் செய்வது போன்ற சூழ்நிலைகள் தற்போதைய விடியா திமுக ஆட்சியில் அதிகரித்து வருவது மிகுந்த கண்டனத்திற்கு உரியது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பாராசிட்டமால் உள்ளிட்ட ஐம்பத்து மூன்றுக்கும் அதிகமான மருந்துகள் இந்தியாவின் மருந்து கட்டுப்பாட்டாளரின் தர சோதனையில் தோல்வியடைந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கு நேற்று இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் ஐம்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகின. ஸ்ரீநகர் மாவட்டத்தில் உள்ள எட்டு தொகுதிகளில் மொத்தம் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு நான்கு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகின. ரியாசி மாவட்டத்தில் எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம், பூஞ்ச் மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம், ரஜோரி மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. டெல் அவிவ் நோக்கி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திய நிலையில் லெபனானில் தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக இஸ்ரேல் ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்த டொனால்டு டிரம்ப் என் மீதான கொலை முயற்சிக்கு ஈரான் தான் காரணம் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு நாடுகளில் அச்சுறுத்தல் காரணமாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த புதின் பரிசீலித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தரவரிசையில் ஆப்கானிஸ்தான் வீரர் ரமனுல்லா குர்பாஸ் பத்து இடங்கள் முன்னேறி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். ஒருநாள் போட்டி பேட்ஸ்மேன் தரவரிசையில் ஆப்கானிஸ்தான் வீரர் ஒருவர் டாப் டென் இடத்திற்குள் அடியெடுத்து வைத்திருப்பது இதுவே முதல் முறையாகும்.